வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indus Towers. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 429ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 391ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி 0.1 இருக்கு. இது within the theoretical limit. PE and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.02ங்கிறதுனால ஒரு ஆவரேஜ் வாலட்டாலிட்டி இருக்குங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சு, இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி இது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு உண்டு. ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி அனாலிசிஸ்ட் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு பார்ப்போம். அனாலிசிஸ்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு மார்ஜினலாக தான் ரெவென்யூ வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி பார்க்குறாங்க. இபிஎஸ் வந்து 27% ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸில் பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது டோட்டல் அசெட் 13.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 20.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 64.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 5.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 15 ரூபா கூடி 37 ரூபா 70 பைசான் இருக்கு. இந்த 2 வருஷமா நம்ம பார்க்கும்போது, அதாவது 2023 கம்பேர் பண்ணும்போது 2024ல 15 ரூபா கூடி இருக்கு. அதே மாதிரி 2024 கம்பேர் பண்ணும்போது 2025லயும் 15 ரூபா கூடி இருக்கு. இதே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் தொடர்ந்ததுன்னா இது அடுத்த கட்டத்துக்கான அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 32 வச்சிருக்கிறாங்க. இதுவும் நல்ல ஹை லெவல்ல மெயின்டைன் பண்றாங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 4% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 2.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு 200 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, தோராயிரமா சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 2300 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு, இதுவும் தோராயிரமா சொல்லியிருக்கிறேன். அதனால இபிஎஸ் உடைய லெவல் கிட்டத்தட்ட 9 ரூபா கிட்டக்க குறைஞ்சு 6 ரூபா 70 பைசாங்கிற லெவல்ல இருக்கு. அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 20 பைசா கம்மியா இருக்கு. அதை டிக்ரீஸ் ட்ரெண்டுன்னு எடுத்துக்கிறதா இல்லாட்டி 20 பைசா தான் ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு எடுத்துக்கலாமா? ஸ்டாக்னேட் ஆனாலும் கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் இருக்கும். டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆனாலும் இது வந்து கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்துல ஆவரேஜ் கூட மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஸ்டாக்னேஷன் பொசிஷன் அதே இடத்துல பிரைஸ் மூவ்மெண்ட் இருக்கும். தென் ஆக்சுவல் ரிசல்ட், அடுத்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் பீட் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க அப்சைட் மூவ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.36% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸும் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.27% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்ப எம்எஃப்ஓ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கண்டினியூஸா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு 8 குவார்டரா அவங்களுடைய ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் 4 குவார்டரா அவங்களுடைய ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது book value 123, fair price 321, current price 391. Fair price current பிரைஸோட ratio 1.2. நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்கே ரெசிஸ்டன்ஸ் 1, 1.5, 2.5ன்னு ரெசிஸ்டன்ஸ் எடுத்து வச்சிருப்போம். இப்போ இவன் 1.5 நெருக்கி வந்திருக்கிறான். 1.5 பிரேக் பண்ணினான்னா 2.5 போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா 800 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா பாசிட்டிவ் ரிசல்ட் இவங்க கொடுக்கணும். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் அது அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் எடுத்துக்கிறோம். இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் 37.40, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 9.35ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இந்த 9.35ங்கிறது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 7.2 காட்டிலும் கூட இருக்கு. அதே மாதிரி Q4ல எடுத்த 6.7 காட்டிலும் கூட இருக்கு. அதனால இது இம்மீடியட்டா இப்ப கரெக்ஷனுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கும். ஏன் இந்த இடத்துல இதை கவனமா எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த Q4 quarterly பெர்ஃபார்மன்சஸ்ல பார்க்கும்போது அவனுடைய டிடிஎம் வந்து ஸ்டாக்னேட் ஆகுது, அதனால கரெக்ஷனுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு பேசியிருப்போம். ஆனா இங்க ஆவரேஜ் வந்து கூட இருக்கிறதுனால இமீடியட்டா கரெக்ஷனுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு.
அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டு இந்த ஆவரேஜை பீட் பண்ணி கொண்டு போனான்னா நல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அது தவிர்த்து இவன் வந்து கீழே Q4 காட்டிலும் கம்மியாக எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவனோட இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம், அதோடைய ஆவரேஜ், அதிலிருந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய சப்சிக்வெண்ட் குவார்டருக்கான இபிஎஸ் ஓட டிடிஎம், இதை கணக்கில் வச்சு இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிற பட்சத்தில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல 457ல இருந்து 643ங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் 536. இவன் புல்லிஷோட என்விரான்மெண்ட், அதாவது ஜோனுக்குள்ள வரான், எப்போ வரான் அப்படின்னு சொன்னாக்க 380ங்கிறத உடைக்கும் போது இவன் வந்து புல்லிஷ் ஜோனுக்குள்ள வரான். இப்ப அந்த ஏரியாவை கடந்து வந்திருக்கிறான். இந்த இடத்துல கரெக்ஷன் எதுவும் எடுக்காம அப்படியே ஸ்டீப்பா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான்னா இது கொஞ்சம் நல்லா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது, நான் எடுத்திருக்கிறது S2ல இருந்து R1 வரைக்கும் நம்ம வந்து எடுத்திருக்கிறோம். S2 248ல இருந்து 266, S1 387ல இருந்து 410, பிரேக் பாயிண்டோடைய ஜோன்ல பாட்டம் ரேஞ்சு 472ல இருந்து 498, பிரேக் பாயிண்ட் 569ல இருந்து 599, பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சு 678ல இருந்து 712, R1 800ல இருந்து 838. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்த்தோம்னாக்க, பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் ரேஞ்ச் வரைக்கும் செப்டம்பர் மாதம் போன செப்டம்பர்ல ஹைட்டு வச்சுட்டு S1 S2ஓட மிட் பாயிண்டோட அவன் ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்து இப்போ S1ங்கிற ரீஜன்ல சுத்திக்கிட்டே இருக்கிறான். ஏன் இப்போ இவன் வந்து ஸ்டாக்னேட் ஆனாலும் கீழே விழுகலை அப்படின்னு சொன்னா ரெண்டு ஆஸ்பெக்ட். ஒன்று வந்து பி அண்ட் பிபி அஃபோர்டபிலிட்டியில இருக்கு. ரெண்டாவது இந்த குவார்டருக்கான இபிஎஸோட டிடிஎம் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் Q4 காட்டிலும் கூட இருக்கு. அதே மாதிரி எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் கூட இருக்கிறதுனால இந்த இடத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். அடுத்த குவார்டருக்கான பாசிட்டிவ் ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்டெப் அப் மேல போகும்போது எய்தர் பிபியோட பாட்டம் ரேஞ்சுக்கோ இல்ல பிபியோட ரேஞ்சுக்கோ இவங்க வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. மாறா இவனோட ரிசல்ட் சொதப்புச்சு அப்படின்னு சொன்னாக்க S2 S1 S2ஓட மிட் பாயிண்டான 320ஓ இல்லை அதை உடைக்கிற பட்சத்தில் பெர்ஃபார்மன்சஸ் இன்னும் வீக்காக இருந்துச்சுன்னா S2 வரைக்குமோ அது கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.